வந்தவாசி அடுத்த தெள்ளார் ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் ரூபாய் 1.5 கோடி மதிப்பில் புதிதாக ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடம் கட்ட பூமி பூஜை போட்டு பணியை எம்பி, எம்எல்ஏ துவக்கி வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் 15வது நிதிக்குழு மானியத்தில் ரூபாய் 1.5 கோடி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கட்டிடம் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டது. அந்த பணிக்கான பூமி பூஜை போடும் நிகழ்ச்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தலைமை தாங்கினார். திமுக ஒன்றிய செயலாளர் ப. இளங்கோவன், மாவட்ட பிரதிநிதி ராமு, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கோபிநாதன், விளையாட்டு மேம்பாட்டணி துணை அமைப்பாளர்கள் மதன்குமார், கிஷோர்குமார், விக்டர், சுற்றுச்சூழலணி மேம்பாட்டு துணை அமைப்பாளர் விநாயகமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் புதிதாக ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடம் கட்ட பூமி பூஜை போட்டு பணியை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருண், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.